வணக்கம் பாலியல் மந்திரம் டிவி நேயர்களே. நம்மளுடைய பாலியல் மந்திரம் டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, நான் பாலியல் மந்திரம் சேனலின் ரசிகன். தம்பியின் நீண்ட நாள் ஆசை ஒடியல் கூழ் செய்து காட்டுக அண்ணா. எனக்கு விரைவில் திருமணம் நடக்கப் போகுது. ஒடியல் கூழ் பலனை அனுபவித்த பிறகு நான் நேரில் உங்களை சந்திக்க வருகிறேன் திருச்சிக்கு. இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி பட்டுக்கோட்டை சேகர் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் நமக்கு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஒடியல் கூழ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பண்டைய தமிழர்களுடைய ஒரு அற்புதமான உணவு அப்படின்னு நாம் சொல்லலாம். பண்டைய தமிழகம் பார்த்தோன்னா பனை மரங்கள் சூழ்ந்து எங்கே பார்த்தாலும் பனை மரம் இருக்கும். வீடுகள் தோறும் கூட வந்து அவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து பனை மரத்தை வந்து நடக்கூடிய ஒரு முறையில் இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பனை வந்து பெருத்த ஒரு பூமியாக நம்மளுடைய தமிழகம் இருந்தது. இந்த பனையிலேருந்து கிடைக்கக்கூடியது பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்குலேருந்து செய்யக்கூடியது ஒடியல் கூழ். இந்த ஒடியல் கூழ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நிகழ்ச்சிகளை நான் சொல்லியிருப்பேன். இந்த ஒடியல் கூழ் வந்து பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துறது எங்கே அப்படின்னா இலங்கையில். இலங்கையில் இருக்கக்கூடிய நம் தமிழ் சொந்த உறவுகள் வந்து அவங்க இந்த ஒடியல் கூழை மிக பிரமாதமாக பயன்படுத்துவாங்க. ஒரு ஆண்மகனுக்கு திருமணம் ஆக போகுது அப்படின்னா அந்த திருமணத்துக்கு முன்பாக அந்த ஆண்மகனை தயார்படுத்துறதுக்குன்னு சில உணவு முறைகளை வந்து பயன்படுத்துகிறப்ப இந்த ஒடியல் கூழையும் வந்து தாராளமாக பயன்படுத்துவாங்க. ஸோ ஒடியல் கூழ் வந்து எப்படி தயார் பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து என் சமையல் மந்திரம் 2K kids only அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி பண்ண போகிறேன். ஸோ அந்த நிகழ்ச்சியில் ஒடியல் கூழை வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேவாக பண்ணி காட்டுறேன். ஸோ ஏன்னா நிறைய உணவு முறைகளை உங்களுக்கு வந்து காட்டினா தான் நீங்கள் அதை வந்து தயார் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு சூழலை வந்து நீங்கள் உருவாக்கிப்பீங்க. அதன் மூலம் வந்து மருத்துவ பலனை நாம் எடுக்கணும். உணவு மருந்தாகணும், மருந்து உணவாகணும், சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை நாம் வந்து வெகு சீக்கிரமாக என் சமையல் மந்திரத்தில் நாம் வந்து செஞ்சு காட்டுவோம். அப்போ ஒடியல் கூழை முதல் முறையாக தம்பிக்காக செஞ்சு காட்டி நான் வந்து உன்னோட தம்பியோட அப்ளாஸை நான் வாங்கிக்கிறேன், சரியா? ஸோ இந்த ஒடியல் கூழுக்கான கண்டென்ட் என்னென்னு பார்ப்போம். பிஞ்சு கத்தரிக்காய் வேணும். பிஞ்சு கத்தரிக்காய், அது மாதிரி வந்து மிளகா, பிஞ்சு கத்தரிக்காய், மிளகா. இலங்கையில் அவங்க பயன்படுத்துகிறதுல வந்து கொஞ்சம் பால் நண்டு, பால் கருவாடு, இதெல்லாம் வந்து அவங்க சேர்த்துப்பாங்க. ஸோ அந்த ஒடியல் கூழுக்கு வந்து நாம் வந்து இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து பனங்கிழங்க நல்லா வந்து அதை அவிச்சு, இல்லைன்னா வந்து நிழலில் அப்படியே நல்லா உலர்த்தி அதை காய வச்சு அதை பவுடராக பண்ணி வச்சுக்கணும்.
ஒரு சிலர் வந்து மஞ்சள் பூசி அவிச்சு அதை பண்ணுறப்ப வந்து அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாவு வந்து நம்ம எப்படி அரிசியை வறுத்து கஞ்சி செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அரிசியை வறுக்காமல் கஞ்சி செய்கிறப்ப ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ருசி வந்து அதில் வந்து மாறும். ஸோ பச்சையாகவே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஒடியல் கூழுக்கான அந்த பனங்கிழங்கு எடுத்து பச்சையாகவே நறுக்கி அதை காய வச்சு அதை பவுடராக பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த பனங்கிழங்கு பவுடரை என்ன பண்ணணும்னா, அந்த ஒடியல் கூழ் செய்கிறப்ப உங்களுக்கு தேவையான அளவு, இப்போ வந்து ஒரு 4 பேர் சாப்பிட போகிறோன்னா 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒருத்தர் சாப்பிட்றீங்க அப்படின்னா வந்து ஒரு ஸ்பூனே போதும். ஒரு வேளைக்கு ஒரு 2 டம்ளர் கஞ்சி செய்கிற அளவுக்கு ஒரு ஸ்பூனே போதும், சரியா? இல்லை அதிகபட்சம் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸோ 2 ஸ்பூன் பனங்கிழங்கு மாவை என்ன பண்ணணும்னா நல்லா கரைச்சி, அதாவது திப்பி இல்லாமல் கட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக வச்சுக்கணும். ஒரு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பை பற்ற வச்சு, ஆமாம் பசங்களுக்கு அணைக்க தான் தெரியும், பற்ற வைக்கவே தெரியாது. அடுப்பை பற்ற வச்சு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, பிஞ்சு கத்திரிக்காய், மிளகாய், சின்ன வெங்காயம், ஸோ இதெல்லாம் போட்டு மிளகு சீரகம், கொஞ்சம் மசாலா பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி இதை நீங்கள் வந்து வெஜிடேரியன் கூலாக செய்கிறதா இருந்தால் நல்லா வதக்கி அதில் தண்ணி சேர்த்து நல்லா கொதித்து நல்லா வெந்த பிறகு, ஒரு வேக்காடு வெந்த பிறகு இந்த பனங்கிழங்கு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதோடு கலந்து அதை கஞ்சியாக செஞ்சு நல்லா உப்பு மஞ்சள்லாம் சேர்த்து அப்படியே அந்த கஞ்சியை இறக்கி அந்த கருவாடோட, அதாவது வெஜிடேரியன்னா வந்து கத்தரிக்காய், மிளகாய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் போதும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அந்த கத்திரிக்காயோட அழகாக வந்து அந்த கூழை வந்து சாப்பிட்லாம். இது ஒரு மெத்தேடு. இதுவே அசைவமாக பண்ணணும் அப்படின்னா வந்து நாம் சொன்ன மாதிரி இந்த பால் கருவாடு, நண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சேர்த்து பண்ணலாம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நல்லா சின்ன வெங்காயம், கருவாடு, கொஞ்சம் இப்போ நண்டு சேர்க்குறீங்கன்னா நண்டு அதெல்லாம் போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி உப்பு மஞ்சள் சேர்த்து கறி மசாலா பட்டையெல்லாம் போட்டு அதை ஒரு நான்வெஜ் கிரேவியாக பண்ணிக்கணும். நான்வெஜ் கிரேவியாக பண்ணிவிட்டு அது நல்லா ஒரு வேக்காடு வெந்த பிறகு அதில் அந்த பனங்கிழங்கு கரைச்சி வச்ச அந்த கூழை அதோடு சேர்த்து அதை கஞ்சியாக செய்யணும். சரியா? இதுதான் வந்து மெத்தடாலஜி. இதை நான் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக செஞ்சு காட்டுறப்ப நல்லா வந்து மனசில் பதியும். இல்லைனா இதே வீடியோவை ரிப்பீட்டடாக அப்படியே போட்டு போட்டு கேட்டிங்கன்னா அண்ணனோட மனக்கணக்கு உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஸோ நான் சொன்னது தான். எப்போயுமே வந்து ஒரு கூழ் அப்படின்னா வந்து குறைஞ்சது 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் காய்ச்சணும். சும்மா போட்டு உடனே இறக்கக்கூடாது. சரியா? ஸோ இந்த ப்ரிப்பரேஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து 40 நிமிஷம் தேவைப்படும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் இருக்கும். அதாவது அந்த கருவாடு ஏன் போடுறாங்க அப்படின்னா அதுலேயும் சில மெடிசினல் கண்டென்ட் உண்டு. ஸோ என்ன தான் மீனில் இருக்கிறதுல பாதி அளவாக தான் அந்த கருவாடுலேயும் வரும். ஸோ இந்த குழம்புல வந்து பெரும்பாலும் இந்த கருவாட்டு குழம்பு இதெல்லாம் செய்கிறப்ப வந்து கொஞ்சம் ரிசல்ட் இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, இந்த கருவாடோட சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிட்றதுலையே பச்சை மிளகா, கருவாடு, சின்ன வெங்காயம் இதை மட்டுமே வதக்கி சாப்பிடுவாங்க. அதில் கூட ஆண்மை எழுச்சி அதிகமாக இருக்கிறதா கிராமப்புறங்களில் சொல்லிப்பாங்க. இந்த கருவாடு சாப்பிட்டா இவ்வளோ நீளம் எந்திரிக்கும், இந்த கருவாடு வாழை கருவாடு சாப்பிட்டா வால் மாதிரி இருக்கும், இப்படியெல்லாம் வந்து சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நான் வந்து கருவாடை விட மீன் தான் எடுத்துக்கிறது உண்டு. சரியா? ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர் உறவுகள் அங்கேயே ஒடியல் கூழை வந்து தயாரித்து அங்கேயே சாப்பிடக்கூடிய நிலையில் இன்றைக்கும் இருக்காங்க. நமக்கு பனைமரங்கள் நிறைய இருந்தால் கூட நமக்கு தெரியாது. பனங்கிழங்கு கூவி கூவி விற்பான், வாங்க மாட்டோம். சரியா? ஸோ எப்போவுமே வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. 30 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஆண்மை எழுச்சி குறையும். அந்த மாதிரி ஆண்மை எழுச்சி குறையிறப்போ சில கிழங்குகளை சாப்பிட்டாலே போதும். நான் சொல்லக்கூடியது கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்குகளை வந்து ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சார அடிப்படையில் அதை வந்து பச்சையாகவோ அல்லது சமைச்சோ நீங்கள் சாப்பிட்றப்போ அதிலிருந்து வந்து உங்களுடைய இழந்த ஆண்மை சக்தியை மீட்டெடுக்க முடியும். ஸோ பட்டுக்கோட்டை சேகருக்கு பக்குவமாக கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஆமாம், ஃபார்வேர்ட் ரிவர்ஸ், ஃபார்வேர்ட் ரிவர்ஸில் போனீங்கன்னா நான் சொன்னது புரியும். அப்படியே இந்த கண்டென்ட்டை பார்த்து ஒடியல் கஞ்சியை காய்ச்சுங்க, கஞ்சியை காய்ச்சுங்க என்பது என்னுடைய விருப்பம். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.